65 ரூபாய்க்கு குண்ணா கொடுக்கலாம் குண்ணா. அது புண்ணா இந்த நோட்டு தான் புண்ணா. காலையில இருந்து ஒண்ணு கூட தர மாட்டேங்கிற புண்ணா.
நோட்டு வாங்கி திரும்ப கூடாதுங்க.
வருஷ போற பணிக்கு அவரு வச்சு போயிட்டு வாங்கினா
கொடுக்கறதெல்லாம் கொடுமே சொல்லிருங்க.
சந்தோஷமா கொடுங்கண்ணா.
சந்தோஷமே சந்தோஷமா கேட்டிருக்குதுங்க கௌதமண்ணா.
விடுங்கண்ணா, சும்மா நம்ம சாமி 5 ரூபா சேர்த்து சொன்னா நம்ம புடுங்கவே தேவையில்லையே.
ம்.
70 ரூபாய்க்கு விற்கிற மாடு 1.10 விலை சொல்லும் போது நம்ம போராடி தான் வாங்கணும்.
ம்.
ஏன்னா மாட்டுக்கு தகுந்த ரேட்டு வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு கஸ்டமர் நம்பி வருவாங்க. நம்ம அது பேர் புடுங்குறது கிடையாது, நம்ம ரேட்டுக்கு நம்ம வாங்குறோம்.
ம். ம்.
மாட்டுக்கு தகுந்த அவங்களும் லாபம் இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு வியாபாரி வந்து லாபம் இல்லாம சந்தையில கொடுக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு லாபம் வச்சுதான் கொடுப்பாங்க. அவங்க மாடு விலை வந்து நம்ம பார்கிங் பண்ணி எடுத்தா மட்டும்தான் நம்ம மாடு எடுக்க முடியுங்க.
ம். ம்.
கஸ்டமருக்கும் ஒரு ஆவரேஜ் பண்ணி நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
சரிங்க.
நம்ம சலுகை பண்றோம், புடுங்கி எல்லாம் கொடுக்கறது கிடையாது.
சரிங்க. ஆ. அண்ணா ஆனா இன்னைக்கு வந்து நியூ இயர், அதாவது வியாழக்கிழமை சந்தை கருங்கல் பாளையம்.
வணக்கம்ண்ணா. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
அதாவது நியூ இயர் அன்னைக்கும் நம்ம ஓரளவு கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஆமாங்க.
நல்லாவே மாடு செலெக்ஷனும் நல்லாவே அமைஞ்சிருக்கு. இன்னும் மாடு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
இன்னைக்கு எப்படி அமைஞ்சுதுங்க?
அண்ணா, எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது என்ன, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
சரிங்க.
நம்ம எல்லா கஸ்டமருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க.
ம். ஆ.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா செவலையிலயும் ஓரளவுக்கு மாடு எடுத்திருக்கோம், ஹெச்எஃப்லயும் ஓரளவுக்கு மாடு எடுத்திருக்கோம்.
ஆ. சரிங்க, சரிங்க.
செவலையில எடுத்துக்கிறது எல்லாமே டாப் குவாலிட்டியான செவலை. அங்க பாருங்கண்ணா, செவலை எதுவுமே ஒண்ணுக்கு ஒண்ணு விட்ட மாடு கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரியே மாடு.
ஆ, ஆ. சரிங்க.
இந்த அளவுக்கு குவாலிட்டியா மாடு எடுத்திருக்கோம்.
ஆ. ஆ.
ஹெச்எஃப்லயும் அதே மாதிரி குவாலிட்டியா நம்ம எப்ப எடுக்கிற பிராண்டை எடுத்திருக்கோம்.
சரிங்க. ஒவ்வொரு மாடா பார்க்கலாமா?
பாத்துடலாங்கண்ணா, பாத்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இன்னைக்கு கஸ்டமர்லாம் எங்கெங்க இருந்து வந்திருக்காங்க எப்படிங்க?
அண்ணா ஃபர்ஸ்ட் ராஜபாளையம் போதுங்கண்ணா, ஒரு 6 மாடு.
சரிங்க.
கஸ்டமர் வரல, நம்ம ரெகுலர் கஸ்டமரு.
ஆ. சரிங்க.
கஸ்டமர் வரல, கஸ்டமருக்கு அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 6 மாடு ஃபர்ஸ்ட் ராஜபாளையம் போதுங்கண்ணா.
ஆ, ராஜபாளையத்துக்கு நம்மளே அனுப்புறோம்.
கண்டிப்பாண்ணா, 6 நம்பிக்கை தானா.
சரிங்க, நம்பிக்கை தான். சரிங்க.
6மே கண்ணு மாடா கேட்டிருந்தாங்க, கறவைக்கு தான் கேட்டிருந்தாங்க.
சரிங்க.
அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 6 மாடுமே கொம்பு மாடு.
யாருக்குன்னே ஒருத்தவங்க வந்திருந்தாங்களா அவங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு 5 மாடு வாங்கிட்டு போயிருந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
இன்னைக்கு 6 10 மாடு கேட்டிருந்தாரு, 6 மாடு தான் எடுத்திருக்கேங்க.
சரிங்க. ஓகேங்க. ஆ, பார்க்கலாமா?
பாத்தலாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது வந்து ஆல் பிளாக்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க. ஆ.
கொம்பு டைப் ஒரு 5 லிட்டர் ஆவரேஜா கறக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ.
அடுத்து ஹெச்எஃப்ல கிராஸ், இது ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டில கறக்கும்.
சரிங்க. ம்.
அடுத்து ஆவரேஜ்ல கொம்பு ஆல் பிளாக்ல கொம்பு டைப், இது ஒரு 20 லிட்டர் கறக்கும்.
சரிங்க.
இதுல ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு ஒரு 20 கறக்கும். இது ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு 20 கறக்கும்.
சரிங்க. ஆனா இப்போ இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
அதாவது நீங்க சொல்லும் போது வந்து 12 தான் சொல்லி கொடுத்தீங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 15 கறக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷமா சொல்லி அவங்க ஊருக்காரங்க இன்னொருத்தவங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அது எப்படிங்க, ஏன் சொல்லும் போதே நீங்க குறைச்சு சொல்லவும்?
அண்ணா அவங்க கிளைமேட் அடாப்டேஷன். ஏன்னா இப்போ எல்லாத்துக்கும் வர கஸ்டமர் எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
சரிங்க. ஆ. ம்.
ஏன்னா தெரிஞ்சவங்க கிட்ட போய் அது எச்சா கறக்கும்.
சரிங்க.
மாடு புதுசா வளர்த்துறவங்க வந்து அவங்க மெயின்டெனன்ஸுக்கு தகுந்த மாதிரி கறக்கும். ஏன்னா நம்ம ஆவரேஜா மொத்தமா இங்கேயே ஜாஸ்தி சொல்லிட்டோம்னா அங்க போய் கம்மியா கறந்துச்சுன்னா நம்மள இதாகும்.
சரிங்க.
அதனால நம்ம ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கம்மியா தான் சொல்லுவோம்.
சரிங்க. ஆ, அங்க போய் நம்ம நிறைவா கறந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
அங்க போய் ஜாஸ்தியா கறக்கணும். ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஆறாங்க ராஜபாளையத்துக்கு.
ஆமாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் 6 மாடுங்க.
சரிங்க.
ஆவரேஜ் 20 லிட்டர் கெப்பாசிட்டில கேட்டாரு. ஒரு 15க்கு மேல 20 லிட்டருக்குள்ள கறக்குங்க.
சரிங்க. ஆ, ஆறுமே பாத்தீங்கன்னா ஒரு அழகா இருக்கு.
ஒரே மாதிரியே இருக்கும், ஒரே மாதிரியே இருக்கும்.
ஒரே மாதிரி, ஒரே மடி செட்ல ஒரே மாதிரி இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க கஸ்டமரை பார்க்கையில ஒவ்வொரு புதுவிதமான கஸ்டமரா பார்ப்பீங்க.
கண்டிப்பா
அதை சமாளிச்சு கொண்டு போறது ரொம்ப பெருசா இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
அதாவது நீங்க சந்தையில வாங்கி கொடுக்கறத பார்த்து அதிகமான கமெண்ட்ஸ் வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து நீங்க வந்து வியாபாரிங்க கிட்ட இருந்து மாடை வந்து புடுங்கி கொடுக்குறீங்க புடுங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்றாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
அது என்ன ரீசன்னு சொல்லி அந்த கமெண்ட்டுக்கு பதில் சொல்லலாம்.
ஆனா அது இப்போ கமாண்ட் பண்றதுனால தப்பு இல்லைங்கண்ணா. இப்போ கமாண்டுக்கு உண்டான பதில் நான் இப்போ சொல்றேங்க.
சரிங்க. ஆ.
இப்போ வராங்க வந்து விவசாயிங்க வந்து இப்போ நம்மளை தேடி வராங்க.
ஆ.
இப்போ அவங்க வந்து ஒரு மாடு வாங்க வராங்கன்னா விவசாயி, வியாபாரிங்க வந்து அப்படி கிடையாது.
சரிங்க.
வியாபாரி வந்து இந்த வியாபாரம் இல்லைன்னா இன்னொரு வியாபாரத்துல பாத்துக்கலாம். ஆனா விவசாயி வந்து நம்மளை நம்பி வரும்போது வந்து அவங்களுக்கு இந்த மாடு உண்டான கெப்பாசிட்டி இது இவ்வளவுதான் கறக்கும்னா அது இவ்வளவுதான் கறக்கும், இதுக்கு உண்டான ரேட்டுக்கு மட்டும்தான் நம்ம வாங்கி கொடுப்பாங்க.
சரிங்க.
அதை வந்து நம்ம போராடி வாங்கி கொடுத்தாதான் அவங்க அதை வச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அதை வச்சு அவங்களால பொழைக்க முடியுங்க.
சரிங்க.
போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு எடுக்கிற ஒரு விவசாயி வந்திருந்தார். அவர்லாம் ரொம்ப ஒரு ஏழ்மையான, இதுதான் நம்மளுக்கு ஒரு பிசினஸ், இதுதான் நம்மளுக்கு ஒரு பொழப்பு, இதை வச்சுதான் நம்ம பொழைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கிட்ட ஓப்பனா சொல்லியிருந்தாரு.
சரிங்க.
அப்படிங்கும் போது ஒரு மாடு வந்து வியாபாரி வாங்குற வரைக்கும் லாபம் தான் அப்படிங்கிறத பாப்பாங்க.
சரிங்க.
ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மி பண்ணி எடுத்து கொடுக்கமோ அவ்வளவு கம்மி பண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம இந்த நிலைமையில இருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
நம்மளை நம்பி வராங்களா அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி மட்டும் தான் நம்ம எடுத்து தருவோம்.
சரிங்க.
50,000 மாட்டை 80,000 ரூபாய்க்கு நம்ம அதிகமா கொடுத்து வாங்கி கொடுத்தா நம்ம அது பேர் புடுங்கவே தேவையில்லையே.
ம்.
இப்போ நம்ம வியாபாரமே பேச தேவையில்லை, அது அவங்களே டைரக்டா வாங்கிக்கலாம்.
ம். ம்.
நம்ம எதுக்கு இருக்குன்னா பார்கிங் பண்ணி பேசி இதுக்கு உண்டான விலைக்கு வாங்கி கொடுக்கறது தான் நம்ம இருக்கோம், அனுசரிச்சு வாங்கி கொடுக்கறது தான் நம்ம இருக்கோம்.
ம். அனுசரிச்சு வாங்கி கொடுக்கணும். சரிங்க.
அது வந்து புடுங்கிறது கிடையாதுங்க.
ம்.
அது கஷ்டம்.
ஏன்னா அவங்களுக்கும் பாதகம் இருக்கக்கூடாது, நம்மளை நம்பி வந்தவங்களும் பாதகம் ஆகக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா வியாபாரி வந்து சொல்ல மாட்டாங்க, லாபம் வரதை நம்ம கிட்ட சொல்லவே மாட்டாங்க. அது நம்ம அவங்க எவ்வளவுக்கு வேணாலும் வாங்குறாங்க, அது நமக்கு தேவை கிடையாது.
ம்.
அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க ஏது வாங்குறாங்க நம்ம போய் காட்டுக்குள்ள நம்ம பார்க்க போறது கிடையாது.
ம். ம்.
நமக்கு மாட்டுக்கு இவ்வளவுதான், இந்த கண்டிஷன் தான், இந்த ரேட்டுக்கு தான் போகும், இவ்வளவுதான் கறக்கும், இதுதான் இந்த ரேட் அப்படின்னு நம்ம ஓப்பனா நம்ம பேசுறோம்.
ம். சரிங்க.
அதனால நம்ம பார்கிங் பண்ணி தான் வாங்கணும்.
ஏன்னா வந்து எல்லாமே நம்ம ஓப்பன் டாக் தான்.
கண்டிப்பா
அதாவது கஸ்டமருக்கு என்ன சாட்டிஸ்ஃபையோ அதை நம்மளால இறங்கி பண்ணணும், அப்படிதானேங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ மார்க்கெட்ல அடிச்சு பேசி புடுங்கி வாங்கி தரான்னு கமெண்ட் பண்ற கஸ்டமருக்கு வந்து நான் ஓப்பனா ஒன்னே ஒன்று சொல்றேன். மார்க்கெட்ல இப்படி நேர்மையா வியாபாரம் பண்ணா மட்டும்தான் நம்மளை நம்பி வருவாங்க.
ஆ. ஆ.
நாம போய் பக்கத்தால நின்னுட்டு கொடுங்கண்ணா இந்த ரேட்டு கொடுங்கண்ணா அப்படின்னு நம்ம பேசுனா நம்ம பிசினஸ் பண்றதுக்கு அழகு கிடையாது.
சரிங்க. ஆ.
இது வந்து புடுங்கி கொடுக்கறது கிடையாது.
சரிங்க.
அவங்களுக்கும் பாதகம் இருக்கக்கூடாது, நம்ம வாங்கி கொடுக்குறவங்களுக்கும் பாதகம் இருக்கக்கூடாது.
சரிங்க. ஏன்னா வந்து இந்த சேலத்துல இருந்து ஒரு அக்கா ஒரு இடையில வந்து ஒரு 2 மாடு வாங்கியிருந்தாங்க.
கண்டிப்பா.
அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க, அண்ணனுக்கு வந்து 2 முகம் இருக்கு, அதாவது சந்தைக்குள்ள வேற மாதிரி இருப்பாப்புல, சந்தையை விட்டு நம்ம கிட்ட வந்து பேசும்போது வேற மாதிரி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா நம்ம ட்ரையான ஏரியாவுக்கு வந்து மேக்ஸிமம் கிராஸ் மாடு தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க. சரிங்க. ஆ.
ஏன்னா பிரீடு மாடு எடுத்து கொடுத்தா அவங்க ஏரியாவுக்கு தாங்காது.
சரிங்க.
இப்போ சாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜபாளைய கிளைமேட் ஏற்கனவே அந்த கஸ்டமர் வந்திருந்தாங்க. சாம்பிளுக்கு 5 மாடு எடுத்து கொடுத்துருக்கோம், சக்சஸ் ஆயிருக்கு. இப்போ கஸ்டமரே வரல, அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 5 மாடு அவங்களுக்கு வறட்சி ராஜபாளையம் போதே தெரியும் வறட்சி, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அதிக கறக்கக்கூடியவான மாடு கிராஸ் மாடு வெயிலுக்கு தாங்குற மாதிரி 5 மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க. சரிங்க. ஆ.
நீங்க மாட்டு லைனா பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு மடி செட் இருக்கு, எந்த அளவுக்கு குவாலிட்டியில இருக்கு அப்படின்னு உங்களுக்கு மாட்டை பார்த்தாவே தெரியும்.
சரிங்க.
6 மாடு ஒரே மாதிரியே இருக்கணும்,
சரிங்க. சரிங்க. அதாவது குவாலிட்டிலையும் தப்பு வராது.
குவாலிட்டிலையும் குறையாது, அவங்க கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன். ஆல் பிளாக்ல ஹெவி சைஸ், ஹெச்எஃப்லயும் ஹெவியான சைஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகமா இருக்கும்.
சரிங்க. ஆ.
இது ஃபார்ம் ரன் பண்ண கொஞ்சம் ஹைடெக் ஃபார்ம் ஒரு 25 லிட்டர் 25-30 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கக்கூடிய கஸ்டமர் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க.
அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி தரலாங்கண்ணா.
இந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க, சரிங்கண்ணா. அடுத்துங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு 5 மாடு வந்து திருத்தணி போகுதுங்கண்ணா.
சரிங்க.
நான் அவங்க வந்து ஒரு 5 மாடு கேட்டாங்க.
சரிங்க.
அந்த 5 மாடு கறவை 4 மாடா எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓ, சூப்பருங்க. ஆ.
அவங்களுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி நல்ல மடி செட்டு, ஆல் பிளாக்.
சரிங்க.
அவங்க ஏரியா கிராஸ் தான், இது நல்லா செட் ஆகும்.
சரிங்க, சரிங்க.
ஓகேங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ், பிளாக் மெஜாரிட்டி அது அந்த ஏரியாக்கு செட் ஆகும்.
ஆ.
இது ஹெச்எஃப்ல கொம்பு, இது செட் ஆகும்.
சரிங்க. ஆ.
இது பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ். 4 மாடு சேர்ந்து ஒரு 100 லிட்டர் சொல்லி தரலாம்.
இந்த 4 மாடுங்க.
ஆமாங்க.
சரிங்க, சரி.
இது பார்க்கலாங்கண்ணா.
மாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கு. எந்த ஊர் போகுதுங்கண்ணே?
கண்டிப்பா அண்ணா, இது உடுமலைப்பேட்டை போகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணே. கஸ்டமர் வந்திருக்காங்களா?
கஸ்டமர் இருக்காங்க.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஆவரேஜா என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்காங்க?
அண்ணா ஒரு 25 லிட்டர் சொல்லாங்கண்ணா.
சரிங்க.
மாட்டுக்காரர் 30 35 சொன்னாரு.
ஆ.
அவ்வளோலாம் சொல்லக்கூடாது, மாடு இவ்வளோ ஹைட்டா இருக்குது கறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம கிட்ட அது வேலையாகாது.
ஆ.
ஒரு 25 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கோம்.
25 கேரண்டி கஸ்டமர்கிட்ட உண்மையை சொல்லி கொடுத்துட்றாரு.
கண்டிப்பா சொல்லி கொடுத்துருக்கேண்ணா. கண்டிப்பா நம்ம ஹைட்டுக்கு மேலதான் இருக்கு மாடு.
சரிங்க, சரிங்க. ஆ, மேலதான் இருக்கு.
கண்டிப்பா
அதாவது மாடு லுக்கே ஜெய்ஜாண்டிக்கா இருக்குண்ணே.
லுக்கு ஜெகஜண்டிக்கான லுக்குனா எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ, இது சரிங்க, சரிங்க.
கொம்பு டைப்பு, சுழி சுத்தம், 6 பல்லு 2 நீத்து.
ஆ. சரிங்க, சரிங்கண்ணே. சூப்பர்ண்ணே. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாண்ணா.
சரிங்கண்ணே.
ஆமாங்கண்ணா.
எந்த ஊருங்கண்ணே?
அண்ணா 2 உடுமலைப்பேட்டை போகுதுங்கண்ணா.
சரிங்க. உடுமலைப்பேட்டை கஸ்டமர்னாலே சுழி சுத்தமா கொம்பு டைப்ல கேட்பாங்க. எப்படி அமைஞ்சதுங்க?
கண்டிப்பா அவங்களுக்கு அதே மாதிரி தான் கொம்பு டைப்பு, சுழி சுத்தமா, 2 ஜெகஜாண்டிக்கான மாடு, 2 சேர்த்து ஒரு 50 லிட்டர் கறக்கணும்.
ஆ. சரிங்க.
கஸ்டமர் வந்திருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
ஆ, கஸ்டமர்கிட்ட பேசலாமா?
பேசு அண்ணா வாங்க. நீங்களும் வா, 3 பேர் தான் வாங்கலாம், அதனால என்ன.
வணக்கம்ண்ணா.
ஆனா 2 மாடு எடுத்திருக்கு.
ஆமாங்க,
ரெண்டுமே நல்லா ஜெய்ஜாண்டிக்கா ரொம்பவே லுக்கா இருக்கு.
ஆமாண்ணா.
நல்ல ஒரு அழகுல ஒரு சூப்பரா இருக்கு கொம்பு டைப்ல.
சரி.
எப்படிங்க அமைஞ்சது?
வந்தோம்னா பார்த்தா அப்புறம் கௌதம் அண்ணன் எங்களுக்கு பார்த்ததுல இது ரெண்டு தானே பிடிச்சிக்கிச்சு.
ஆ. சரிங்க.
அப்புறம் அண்ணன் பேசினாருங்க.
ஆ.
அப்புறம் எங்களுக்கு ஒரு விலைக்கு பேசி முடிச்சு கொடுத்தாருங்க.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
திருப்தியாக இருந்தாண்ணா.
ஆவரேஜா ரெண்டு என்ன கறவை சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கண்ணே?
ஆனால் அவர் ரெண்டும் சேர்ந்து 50 லிட்டர் சொல்லியிருக்காருண்ணா.
சரிங்க,
நாங்கள் ஒரு 40 வந்தால் போதும்னு எதிர்பார்க்குறேங்கண்ணா.
சரிங்க. 40 தான் கேட்டிருக்கிறீங்க.
ஆமாண்ணா, அதிகமாக கறக்கும்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஆனா அதிகமாவே கறக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, சரிங்க. மாடுமே நல்ல பெரிய மாடு, நல்லா ஒரு ஹெவி சைஸ்ல இருக்கு.
பெரிய பெரிய மாடுண்ணா, பெரிய சைஸ் மாடுங்க.
எப்படி இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி உள்ள போய் பார்த்துருப்பீங்க, எப்படி அமைஞ்சது?
பார்த்தங்கண்ணா, மாடு நல்ல மாடு இருக்குண்ணா.
ஆ.
நாங்கள் பார்த்ததுல இது எங்களுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சதுண்ணா.
ரொம்ப பெஸ்ட், இருக்கிறதுலே பெஸ்ட் எடுத்துட்டீங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சரிங்க, சரிங்க. அதாவது 5-10 முன்ன போறது தப்பு இல்ல, பெஸ்ட்டா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
தப்பு இல்லை, பெஸ்ட்டு எடுக்கணும்னு எடுத்துட்டேண்ணா.
சரிங்க. எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
ஆனால் நாங்கள் அங்கே ஒரு 7 மாடு வச்சிருக்கிறேண்ணா.
ஓகே.
அப்புறம் இங்கே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் ட்ரிப் எடுக்கிறேண்ணா.
சரிங்க.
அப்புறம் அண்ணன் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்து பார்த்தா எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஓகே. எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
நான் ஒரு நல்லாவே ஒரு அழகாவும் ஒரு எந்த ஒரு குவாலிட்டியுமே குறையாம நல்லா அழகா இருக்குண்ணே.
அழகா.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சரி.
வணக்கண்ணா.
ஆனா ரெண்டுமே செவல மாடா எடுத்துருக்கிறீங்க.
ஆ, செவலை எடுத்துருக்கேன் அண்ணா.
ரெண்டும் எப்படி அமைஞ்சுதுங்க?
நல்லா இருக்குண்ணா.
சரிங்க. அண்ணன் எவ்வளோ நாளா ஃபாலோ பண்ணியிருப்பீங்க?
ம். நான் ஒரு 6-7 மாதமாக பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்க.
2 டைம் ஃபோன் பண்ணேன், வர முடியல.
ஆ, சரிங்க.
இப்போ நேற்று ஃபோன் பண்ணிட்டு இன்றைக்கி வந்துட்டேன்.
திருப்திகரமா அமைஞ்சிச்சு.
ஆ, நல்லாயிருக்கு.
இப்போ ரெண்டும் ஆவரேஜா என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
20 ஒரு 17 18.
சரிங்க. ஏன் இந்த செவலைக்கு போயிட்டீங்க?
செவலை வெயிலுக்கு தாங்கும் கொஞ்சம் நல்லா.
சரிங்க.
வெயிலில் கட்டிட்டாலும் வெயில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். ஓகேங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
நான் தருமபுரிங்கண்ணா.
எல்லாமே நல்லா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கு, ஒண்ணு போல ரொம்ப அழகா நல்லா சூப்பராகவே இருக்கு.
ஆ, ஆமாண்ணா. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சுண்ணா.
ரெண்டு செவலையும் கேட்டு எடுக்கையில அண்ணன்கிட்ட பேசிட்டு வந்தையில எப்படி பேசிட்டு வந்தீங்கண்ணே?
நான் சொன்னேண்ணா இப்படி வேணும்ன்ட்டு.
ஆ.
பார்த்து எடுத்து கொடுங்கன்ட்டு.
ஆ.
அது மாதிரி பார்த்து எடுத்து கொடுத்தாரு.
உங்களுக்கு அனுபவம் இருக்காண்ணே?
அனுபவம் அவ்வளோ இல்லை, வீட்டில் இருக்கு மாடு, அம்மா அப்பா பார்த்துருக்காங்க.
ஓகே. நீங்க தான் இப்பதான் புதுசா நீங்க வந்திருக்கீங்க.
நான் புதுசாக வந்திருக்கேன்.
ஆவரேஜா நீங்க வந்து ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கீங்க அண்ணனை பார்க்க.
ம்
சந்தையில வந்து அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரிலாம் உங்களுக்கு தனிப்பட்ட இதா என்ன சாட்டிஸ்ஃபையா கிடைச்சதுன்னு?
ம், நல்லா இருக்கு. அவர் நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு மனசு பிடிச்சிச்சு, எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிங்க. ம்.
நல்லா இருக்கு. கண்ணு போட்டதா ஒன்று அதுவும் நினச்சேன், அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டாரு.
சரிங்க சரிங்க. செலெக்ஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரிங்க. ஆவரேஜா என்ன கறவை வரைக்கும் வரும் அப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
நான் 20 20 20 கேட்டேன்.
ஆ.
அவர் இது ஒன்று 20 சொன்னார், இன்னொன்று 18 கிடைக்கும் ஆவரேஜாக சொன்னார்.
18 ஆவரேஜா கறவை கண்டிப்பா வரும்.
ம் நன்றி
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
வணக்கண்ணே.
நன்றி.
ஆனா நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
4 மாடு வாங்கியிருக்கேண்ணே.
ஓகேங்க. எதெல்லாம் காட்டலாமா அப்படியே?
1 2 3 4 மாடுண்ணே.
சரிங்கண்ணே. ஆனால் ஆவரேஜா எவ்வளோ கறவை வரைக்கும் அண்ணன்கிட்ட கேட்டிருந்தீங்க?
அண்ணங்கிட்ட வந்து ஒரு 100 லிட்டரு கேட்டிருந்தாங்க.
இது நாலும் சேர்த்து 100 லிட்டரு கன்ஃபார்மாக வரும்.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம்.
ஆனால் அதாவது இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருந்துச்சு? அதாவது நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி வந்திருக்கீங்க அப்படிங்க?
அண்ணனை வந்து ஒரு 4-5 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இந்த அதாவது இந்த இதில் வந்து மாடு வேணும்னு சொல்லியிருந்தோம்.
இந்த மாதிரி இந்த குவாலிட்டியில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு.
இந்த குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
சரிங்க சரிங்க.
எங்களது வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி.
இப்போ ஒவ்வொன்றும் சூஸ் பண்ணையில கிளைமேட் செட் ஆகுற மாதிரி தான் பார்த்து வாங்கியிருக்கீங்க.
அது வந்து சார் இடத்துல சொல்லியிருந்தோம்.
சரிங்க. ஆ
எங்கள் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாடு பிடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ஆ ஆ ஆ.
அதுக்கேற்ற மாதிரி அவர் பிடிச்சு கொடுத்துருக்காரு.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக எடுத்திருக்கீங்க. நாலும் சேர்த்து ஆவரேஜாக 100 லிட்டர் கறவை.
கரெக்ட்.
Okay okay sir.
வணக்கண்ணா.
ஆனால் ரெண்டு மாடு எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆவரேஜாக என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
30 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க ஐயா.
சரிங்கண்ணே. அதாவது ரெண்டுமே செவலையாக எடுத்துட்டீங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
நம்மளது ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
சரிங்க. கிளைமேட்டுக்காக செவலை எடுத்துருக்கீங்களா?
அதனால சைக்கிள் எடுத்தேன்.
சரிங்க. இன்னும் எத்தனை சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆவரேஜாக ஒரு இது பண்ணி வச்சுருக்கீங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைமு.
சரிங்க
திருப்பினா அடுத்த வாரம் ரெண்டு எடுக்கலான்னு வராங்க.
சரிங்க
அது இப்போ ஒரு 2 மாதமாக பார்க்குறேன்.
சரிங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அதில் நேரம் பார்த்துறதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
சரிங்க. இந்த செலெக்ஷன் எப்படிங்க அதுக்கு? ரெண்டும் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
செலெக்ஷன் நல்லா இருக்கு. பரவாயில்ல.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து ஆவரேஜாக 30 லிட்டர் கறவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்காங்க.
இது போக வீட்டில் எதுவும் வச்சிருக்கிறீங்களா இல்லை எப்படிங்க?
வீட்டில் இருக்கு, 2 மாடு இருக்கு.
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 சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சந்தை திருப்திகரமாக முடிஞ்சிருச்சு.
சரி, thanks.
Okay okay. அப்புறம் மாடுகள் எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் இன்னைக்கு சந்தை வந்து ஓவராலாக நல்லாவே அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க.
செவலெல்லாம் என்ன மாதிரி குவாலிட்டியில் எடுத்துக்கோங்க?
நான் செவலையிலையும் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியில இன்னைக்கு செவலையில பார்த்தீங்கன்னா எல்லா ரகத்துலையும் எடுத்திருக்கோம்.
மாடு எடுத்துருக்கேன். சரிங்க. ஆ
செவலையில பார்த்தீங்கன்னா ஜெர்சியில எடுத்திருக்கோம், சிந்துல எடுத்திருக்கோம், அப்புறம் கிர்ல எடுத்திருக்கோம், கிர் கிராஸ்ல எடுத்திருக்கோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தியில எடுத்திருக்கோம்.
ஆ ஆ. சரிங்க சரிங்க. ஆ.
ஜெர்சிலேயே இன்னைக்கு எல்லா விதமான கலப்பின மாடும் இன்னைக்கு எடுத்திருக்கோம்.
ஆனால் கஸ்டமர் இப்போ நம்மளுக்கு தேவைன்னா என்ன மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்க?
கண்டிப்பா. ஆனா நம்மளது மார்க்கெட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாடு சந்தை நடைபெறுங்கண்ணா. இந்த மார்க்கெட்ல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000த்துல இருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மாடு வருங்கண்ணா.
சரிங்க. ஆ. சரிங்க.
மாடுனா எல்லா குவாலிட்டிலையும் மாடு அமைச்சுக்கலாங்க. இப்போ ஜெர்சி வேணா ஜெர்சி அமைச்சுக்கலாம், ஹெச்எஃப் வேணா ஹெச்எஃப் அமைச்சுக்கலாம், கிர்ரு வேணா கிர்ரு வாங்கிக்கலாம்.
ம் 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 ம்.
ரெட் சிந்தி வாங்கிக்கலாம், சாய்வால் வாங்கிக்கலாம், எது வேணாலும் வாங்கிக்கலாம். கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாடு வருங்க.
சரிங்க.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்துக்கலாம். இப்ப லைவா பாருங்க, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். நான் மாடு இப்ப எல்லாமே செலெக்ஷன் பாருங்க, எல்லா விதமான டைப் மாடு இதுல இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஜெர்சி இருக்கு, ஹெச்எஃப் ஜெர்சி இருக்கு, கிர் இருக்கு, ரெட் சிந்தி இருக்கு, சாய்வால் கிராஸ் இருக்கு.
ம். ஆ.
எல்லா விதமான மாடும் பாக்குறோம் நான்.
சரிங்க சரிங்க. அதாவது வந்து நம்ம கஸ்டமர் வந்தா திருப்திகரமா போகலாம்.
கண்டிப்பா போலாங்க.
ஆவரேஜா என்ன கறவையில இருந்து என்ன கறவை வரைக்கும்?
ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டு யூஸ்ல இருந்து ஃபார்ம் டைப் போற வரைக்கும் ஒரு 10 லிட்டர்ல இருந்து 30 லிட்டர் வரைக்கும் நம்மள தேடி வரலாங்கண்ணா.
சரிங்க. ஆ.
நம்மள கான்டாக்ட் பண்ணி எப்பனாலும் வரலாம். மாடு நம்மளது அவைலபிளா இருக்கும்.
சரிங்க சரிங்க. அந்த சந்தை நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பாண்ணா.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து.
சரிங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
சரிங்க, பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க சரி.